வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. அதாவது பிஜேபி இன்னைக்கு யூபியில் தோக்க போகுது அப்படின்ட்டு பெரும்பாலான கருத்து கணிப்பு அங்கே நகர் நடக்கக்கூடிய நிகழ்வெல்லாம் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கும்போது பிஜேபி போட்ட கணக்கு ஒன்று தப்பாக போயிருக்கு. இன்னைக்கு பிஜேபி ஒரு வேட்பாளரை நம்பி நிற்கிது. அதாவது மாயாவதி கட்சி என்ன பண்ண போகிறாங்க, முஸ்லீம் ஓட்டுகளையும் தலித் ஓட்டுகளையும் மாயாவதி வாங்கிடுவாங்க, நம்ம அழகாக இந்தியா கூட்டணி தோக்கடிச்சிடலான்னு பிஜேபி ஒரு கணக்கு போடுது. அது ஒர்க் அவுட் ஆகிற கணக்கு தான். ஏன்னா எண்பது தொகுதிகளில் இருபது தொகுதிகளில் மாயாவதி வந்து இஸ்லாமிய வேட்பாளர் நிறுத்துகிறாங்க. அப்போ முஸ்லீம் பற்றி மா மோடி வந்து மோசமாக திட்டினா முஸ்லீம்கள் யாருக்கு ஓட்டு போடுவாங்க? மாயாவதிக்கு ஓட்டு போடுவாங்க. ஏன்னா மாயாவதி தானே முஸ்லீம் கேண்டிடேட் நிறுத்தியிருக்காங்க அப்படின்ட்டு. ஆனால் என்ன சிக்கலாச்சுன்னா, ஃபரிதாபாத் தொகுதியில் இருக்கக்கூடிய பிஜேபி கேண்டிடேட் சௌத்ரி பஷீர் அவர் சொல்கிறாரு, இஸ்லாமியர்கள் எனக்கு ஓட்டு போட மாட்டாங்க, ஏன்னா மோடிக்கு எதிரான வாக்குகள் அகிலேஷ்க்கு போகும் அப்படின்னு வெளிப்படையாக அறிவிச்சது இன்னைக்கு பிஜேபியால் தாங்கவே முடியல. இது ஏன்னா இனிமேல் என்ன போய் மாயாவதி நடவடிக்கை எடுப்பாங்க? ஏற்கனவே மாயாவதி வந்து அவங்க அண்ணன் பையன் ஆகாஷ் ஆனந்த் அவர் மேலே ஒரு நடவடிக்கை எடுத்தாங்க. ஏன் நடவடிக்கை எடுத்தாங்க? சொந்த அண்ணன் பையன் வாரிசுன்னாங்க. அவர் வந்து பிஜேபி வந்து புல்டோசர் அரசாங்கன்ட்டார். அப்போ யாரும் பிஜேபி பற்றி பேசக்கூடாது அப்படின்னு மாயாவதி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டாங்க. இப்போ என்ன நடக்குது? மாயாவதி மேலே இருக்க கேஸு தூசு தட்டப்படும் அப்படின்னு பிஜேபி மிரட்டினதுனால மாயாவதி தனியாக நின்று பிஜேபிக்கு உதவி பண்ணுறாங்க. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இன்றைக்கி அதை ஊர்ஜிதப்படுத்துகிற மாதிரி ஃபரிதாபாத்தில் இருக்கக்கூடிய மாயாவதி கட்சி வேட்பாளரே சொல்கிறாருன்னா என்ன அர்த்தம்னா, அங்கே இருக்கக்கூடிய ஜமாத் எல்லாமே கூடி முடிவெடுத்துட்டாங்களாம், இந்த தடவை நம்ம அகிலேஷ்க்கு போடணுன்ட்டு. ஏற்கனவே ஜாட் முடிவெடுத்துட்டாங்க, ராஜபுத்திரைனா முடிவெடுத்துட்டாங்க, இப்போ இஸ்லாமிய மக்கள் ஒட்டுமொத்தம் முடிவெடுத்துட்டாங்க. போன கடந்த தேர்தல் என்ன நடந்ததுன்னா, மாயாவதி இஸ்லாமிய வாக்குகளையும் தலித் வாக்குகளையும் வாங்குவாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா காங்கிரஸுக்கு மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க முஸ்லீம்கள். ஆனால் இந்த தடவை ரொம்ப விவரமாக இன்றைக்கி ஜமாத்தெல்லாம் கூடி முடிவெடுத்து, இன்னொன்று மோடி அவர்களுடைய வெறுப்பு பேச்சு, மாயாவதி வந்து ஒரு பி டீம்னு மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. ஏன்னா அவங்க அண்ணன் பையனையும் அவங்க தள்ளி வைக்கிறாங்கன்னா, இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் யூபி, வெஸ்டர்ன் யூபியில் மாயாவதியுடைய கை கொஞ்சம் ஓங்கக்கூடிய இடம். இந்த வெஸ்டர்ன் யூபி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஜாட்வாஸ் அப்படிங்கிற கம்யூனிட்டி நிறைய இருக்கக்கூடிய இடம். அதில் வந்து தாபி, பாசி, அகிர்வார், கூரில், தோரில், தம், கார்வார், முஷாகர் இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா மாயாவதி கொஞ்சம் வலுவாக இருக்கக்கூடிய இடங்கள். இங்கே எங்கே சிக்கல் வருதுன்னா, மாயாவதி என்ன பண்ணுறாங்கன்னா வந்து இஸ்லாமிய வாக்குகளை பெறணுங்கிறதுக்காக இருபது முஸ்லீம்களை போடுறாங்க. இந்த முசாஃபர்பாத் அந்த நகரில் என்ன ஆச்சுன்னா, அங்கே இருக்கக்கூடிய அந்த சொன்னோம்ல பஷீர், அவர் முஸ்லீம், அவர் எதிர்த்து நிற்கக்கூடிய அகிலேஷ் யாதவ் கேண்டிடேட் பார்த்தோன்னா யாதவர்.
யாதவர் கேண்டிடேட்டுக்கு யாதவர் ஓட்டு போட்டுருவாங்க, உயர் ஜாதியினர் பிஜேபிக்கு ஓட்டு போட்டுருவாங்க. இஸ்லாமியர் வாக்குகளும் இஸ்லாமிய வாக்குகள் குறிப்பாக தலித் இஸ்லாமிய வாக்குகள் மட்டும் நம்ம அகிலேஷ்க்கு வந்தால் அகிலேஷ் ஜெயிச்சிருவார். அகிலேஷ்க்கு அந்த வாக்கு போகக்கூடாதுங்கிறதுக்காக வேணும்னே முஸ்லீமை போடுறது. இப்போ மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. அதுவும் இல்லாமல் வெளிப்படையாகவே இந்த சௌத்ரி பசீர் வந்து எனக்கு நீங்கள் ஓட்டு எனக்கு ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னு சொன்னதோட விளைவாக ஒட்டுமொத்த இஸ்லாமியர்கள் கவனத்தை ஈர்த்திருக்கார். ஏற்கனவே நடந்து முடிந்த எல்லா தேர்தலையும் இஸ்லாமிய மக்கள் இவர்கள் எதிராக தான் ஓட்டு போட்டிருக்காங்க. அவங்க வந்து வந்ததையும் தடுத்து அந்த போலீஸ்காரங்களாம் அடித்ததெல்லாம் பெரிய விஷுவலாக பார்த்துருக்கோம். இப்படிப்பட்ட சொல்ல பிஜேபியுடைய கனவு ஒவ்வொன்றும் தகர்ந்து கொண்டிருக்கிறது. ஒன்று. இன்னொன்று, வெஸ்டர்ன் யூபியை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய தேர்தல் அடுத்து பதினாலு நடக்குது. அங்கே பெருமளவுக்கு மாயாவதி ஃபேக்டரி ஒர்க் அவுட் ஆகும் நம்பிட்டு இருந்த பிஜேபிக்கு ஒரு பெரிய இடி. இல்லை, இன்னொரு பாயிண்ட் சொல்கிறாங்க, இந்த சௌத்ரி அப்படிங்கிறவர்கிட்ட ஏற்கனவே சம இது நம்ம மாயாவதிட்டிருந்து போனார்ல ஒரு எம்பி, நம்ம அம்பேத்கர் நகர் எம்பி, அப்புறம் சிட்டிங் எம்பி, அவர் வந்து இதில் இருக்கார், காங்கிரஸில் இருக்கார். அவர் பேசியிருக்காராம், எப்படி மேலே இந்தியா கூட்டணி தான் வரப்போகுது, எப்படி நீ தோக்க போகிற, வெளிப்படையாக சொல்லிடு, ஏன்னா இஸ்லாமியர்கள்ங்கிற பேரில் நீ ஓட்டை பிரிக்கிறதுனால ஜெயிக்க போகிறது பிஜேபி தான், பிஜேபி உனக்கு ஒரு ரூபா கூட பிரயோஜனம் இருக்காது அப்படின்னு சொன்னதன் விளைவாக சொந்த கட்சி வேட்பாளரை இன்னைக்கு வந்து மாற்றி பேசுகிறார். இன்னொரு ரூமர் என்னன்னா, இல்லை இல்லை மாயாவதியோடைய அக்கா பையன், அண்ணன் பையன் அந்த ஆகாஷ் ஆனந்த், அவர் தூண்டுதலில் தான் இந்த மாதிரி பேசுகிறாரு, அவர் அமைதியாக இருந்துக்கிறாரு, மற்றவங்களெல்லாம் தூண்டி விடுறாரு, இப்படி ஒரு விமர்சனம். டோட்டலாக என்ன, மாயாவதி கட்சி டேமேஜ் ஆகுது. மாயாவதி கட்சிக்கு போகக்கூடிய ஓட்டுக்கள் எல்லாமே இந்தியா கூட்டணிக்கு வரக்கூடிய ஓட்டுக்கள். இதனால தான் இப்போ இன்றைக்கி பிஜேபிக்கு பதற்றம். அதையும் தாண்டி நம்ம ஏற்கனவே சொன்னோம், இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, பிஜேபி இஸ்லாமிய வாக்குகள் தலித் வாக்குகள் ரெண்டும் ஒன்று சேர்ந்துடக்கூடாது. அவங்களுக்கு நல்லாவே தெரியும், யாதவர்கள் வாக்கு கண்டிப்பாக நம்ம அகிலேஷ்க்கு தான் போகும், யாதவர் வா வாக்கு ராஜபுத்திரர் வாக்கு அகிலேஷ்க்கு போகும். ஜாட்டில் பெரும்பாலும் போகுது. ஜெயந்த் சௌத்ரி வழியாக மேனேஜ் பண்ண பார்த்தாங்க, அது முடியல. நம்ம ஜெயந்த் சௌத்ரியே தடுமாறிட்டு இருக்காரு, எப்படி இவரை அப்படி காப்பாற்றுவார்? இப்போ என்னென்னா, பிஜேபி தொடர்ந்து இவ்வளவு நாள் என்ன கணக்கு போட்டாங்கன்னா, இஸ்லாமிய வாக்குகள் தலித் வாக்குகள் ஒன்று சேர்ந்து ஒருத்தருக்கு கிடைக்கலாம், ஆனால் மற்ற வாக்குகள் ஒருத்தர் போயிடக்கூடாது. அப்போ யாருக்கு அது போகணும்? மாயாவதிக்கு மட்டும்தான் போகணும். ஏன்னா மாயாவதிக்கு யாதவர்கள் ஓட்டு போட மாட்டாங்க, யாதவர்களும் முஸ்லீம்களும் மேக்சிமம் ஒன்றா தான் இருப்பாங்க. ஆனால் என்ன பிரச்சனைனா, யாதவர்களை விட இஸ்லாமியர்கள் தலித்தோட கொஞ்சம் ஒத்து போவாங்க, அதனால் அவங்களோட போயிடுவாங்க. போன தடவை என்ன நடந்ததுன்னா, அகிலேஷ் யாதவும் மாயாவதியும் ஒன்றா நிற்கிறாங்க. மாயாவதிட்டு இருக்கக்கூடிய தலித் வாக்குகள் அகிலேஷ்க்கு போகல, ஆனால் அகிலேஷ்ட இருக்கக்கூடிய நம்ம யாதவர்கள் ஓட்டு இந்த பக்கம் வந்துருச்சு. இஸ்லாமியர்கள் எல்லாத்தையும் வச்சு அவங்க ஒரு பத்து தொகுதி ஜெயிச்சிட்டாங்க, இவர் அஞ்சு தான் ஜெயிக்கிறார். அந்த பிரச்சனை ஏன்னா, இப்போ நீங்கள் என்னதான் மேல் மட்டம் ஒட்டுறதுலாக இருந்தாலும் கீழே ஒட்டலை. ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லை.
அகிலேஷ் யாதவ், பிரியங்கா, ராகுல், சோனியா அப்படின்னு ஒரு பெரிய அந்த கிரவுண்டு வரைக்கும் இன்றைக்கி ஊடுருவிக்குது. அது இந்தியா கூட்டணியோட பலம். இன்னொன்று, ஒட்டுமொத்தமாக இஸ்லாமியர்களை வந்து ரொம்ப மோசமாக பேசுறது மோடி அவர்கள் அப்படிங்கும்போது ஜெயிக்கிறது மாயாவதியா இல்லை இந்தியா கூட்டணியான்னு மக்கள் பார்க்குறாங்க. அகிலேஷ் காங்கிரஸ் நிற்கிற கே அந்த வலிமையான வேட்பாளருக்கு ஓட்டு போடலாமா இல்லை மாயாவதிக்கு ஓட்டு போடலாமா அது எல்லாத்துக்கும் தெரியும். மாயாவதி பிஜேபியோட பி டீம்பா, அவங்க அண்ணன் பையனே இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக போகும். வேட்பாளரே சொல்லும் போது இன்னும் வீரியமாக போகும். இதனால தான் வந்து பிஜேபி அதிர்ச்சி ஆகுது. பிஜேபி மாயாவதியோட கூட்டணி இல்லை, ஆனால் கூட்டணி வச்ச மாதிரி தான். அதனால தான் கூட்டணின்னே போடுறோம். ஏன்னா அவங்க தான் நீங்கள் நில்லுங்க அப்படின்றாங்க. இதில் அகிலேஷ் பண்ண இன்னொரு நல்ல காரியம் என்னென்னா, போன தடவை அந்த கங்கை கரை மேலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இஸ்லாமியர்கள் அதிகமாக இருக்காங்க. அங்கே இந்த நிஷாந்த் பார்ட்டி, ஓம் பிரகாஷ் ராஜ்பர் இவங்கெல்லாம் கொஞ்சம் கணிசமாக இருப்பாங்க. இவங்கெல்லாம் போன தடவை என்ன பண்ணுவாங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் இருக்காங்க, அவங்க மாயாவதி என்ன பண்ணுவாங்க, இஸ்லாமியரை நிறுத்துவாங்க, அகிலேஷ் இஸ்லாமியரை நிறுத்துவார். ஆனால் பிஜேபி இஸ்லாமியரை நிறுத்தாது. அப்போ என்ன நடந்தது போன தடவைக்கு முந்தின தடவைலாம் இஸ்லாமியரை பிளவு போடுவாங்க. ஒருத்தர் கொஞ்சம் மாயாவதிக்கு போடுவாங்க, ஒருத்தர் வந்து அகிலேஷ்க்கு போடுவாங்க. பிரச்சனையே இல்லாமல் மற்ற கம்யூனிட்டி வாக்கு வாங்கி பிஜேபி ஜெயிச்சிடும். ஏன்னா அகிலேஷ்க்கு என்ன ஒரு சிக்கல் இருந்ததுன்னா, நான் வந்து சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாவலன் அப்படின்னு சொல்கிறதுனால ஒரு சீட் கொடுக்க வேண்டிய அவசியம் இருந்தது. இந்த தடவை அதெல்லாம் அவர் பார்க்கல. நினச்சா நினச்சிட்டு போங்க, எனக்கு வேண்டியது ஜெயிக்கிறது தான், இஸ்லாமியர்கள் எனக்கு தான் ஓட்டு போடுவாங்கன்னு எனக்கு தெரியும்ட்டு நீ இருபது மாயாவதி இருபது நிறுத்தினாலும் சரி முப்பது நிறுத்தினாலும் சரி இஸ்லாமியர்கள் எனக்கு தான் அப்படிங்கிறனால தைரியமாக ஒரு முடிவு எடுத்தார். அந்த தைரியத்துக்கு கிடைத்த வெற்றி உங்களுக்கு இதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இங்கே வேலூரில் நமக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. எனக்கு நானே இந்த நியூஸை கவர் பண்ணேன். நம்ம பாடகர், நம்ம திமுக பாடகர் நாகூர் ஹனீஃபா அவரை வந்து கலைஞர் நிற்க வைக்கிறார். ஜெயலலிதாமா முஸ்லீம் இல்லாத ஒருத்தர் நிற்க வச்சு ஜெயிச்ச வச்ச வரலாறு உண்டு. அதனால் இந்த இந்த விஷயம் வந்து இன்றைக்கி பக்காவாக யூபியில் ஒர்க் அவுட் ஆயிருக்கு. இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த தகவல் என்ன, கடந்த காலங்களில் அதாவது நம்ம இவர் அகிலேஷ் யாதவ் நிற்க கனூஜ் அந்த தொகுதியில் எதிர்த்து நிற்கக்கூடிய பிஜேபி வேட்பாளர் டெபாசிட் வாங்க வராங்கிறது சந்தேகத்தில்ங்கிற நிலைமை தான் இன்றைக்கி இருக்குது. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா மதுராவில் ஹேமா மாலினி ஜெயிப்பாங்களாங்கிற நிலைமை. இப்படி பல தொகுதிகளில் பிஜேபி ஆட்டம் காணுது. கடைசியாக வந்த ரிப்போர்ட் பிரகாரம் அமேதியில் பெரிய மார்ஜினில் இன்றைக்கி வந்து சர்மா ஜெயிக்க போகிறாரு, ஸ்மிருதி இரானி தோக்க போகிறாங்க. இப்போ வர தகவல் எல்லாமே பிஜேபி ஆட்டம் கண்டு விட்டது, யோகிக்கும் மோடிக்கும் சண்டை, இப்படியான விஷயங்கள். இப்போ மாயாவதியோட விஷயம் வந்த உடனே ஈஸியாக நம்ம புரிஞ்சுக்கலாம், எல்லாமே ஒன்று ப்ளஸ் ஒன்று ரெண்டு அப்படிங்கிற மாதிரி. ஏற்கனவே உங்களுக்கு யாதவர்கள் ப்ளஸ் ராஜபுத்திர இனம் ப்ளஸ் தலித் இனம் ப்ளஸ் அந்த குஷ்மா இனம், இது எல்லாத்தையும் வச்சு ஜாட் இனம், இதெல்லாம் வச்சு கணக்கு போடும்போது ஈஸியாக பிஜேபி இவங்க நினைக்கிற மாதிரி நாற்பது ஐம்பதெல்லாம் கூட இல்லை, இவர்கள் இருபது வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. இன்றைக்கி மாயாவதி கட்சிக்காரர்கள் பேசுறது மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது பிஜேபி கூட்டணிக்கு. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.